ஆத்து மட்டமும் அப்படியே நம்ம இந்த ரோட்டு மட்டம் அப்படியே ஒரே மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு.
நிறைய நாளாக வீடியோ வரல என்னென்னு எல்லாரும் யோசிப்பீங்க. யோசிக்கிறத தாண்டி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ இயற்கை அனர்த்தம் காரணமாக இப்போ கரண்ட் இல்லை. அதை தாண்டி எங்களோட ஊரில் சரியான வெள்ளம், மின்சாரம் தடைப்பட்டது. அதனால் வீடியோ அப்லோட் பண்ணலாம் போயிட்டு எனக்கு. அடுத்தது இந்த வெள்ளம் வெள்ளம் ஏற்பட்ட டைம்லேயும் நான் போய் வீடியோ எடுத்தேன் நான் அப்லோட் பண்ணுறதுக்கு. அதை கூட போடலாம் போயிட்டு. அடுத்து கரண்ட் இல்லாமல் நாங்கள் சரியான கஷ்டப்பட்டாங்க. இப்போ இந்த கரண்ட் வந்த டைம்லாம் இந்த வீடியோ நாங்கள் இப்போ எடுத்துக்கொண்டிருக்கோம். பகல் டைம்னா பிரச்சனை இல்லாமல் எப்படின்னா மேனேஜ் பண்ணி கொள்ளலாம். நைட் டைமில் ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த மெழுகுவத்தியும் அந்த லாமண்ண விளக்கையும் வச்சு தான் நாங்கள் அந்த குப்பி விளக்கு சொல்லுவாங்க. முதல்ல நம்ம ஒரு காலத்தில் பயன்படுத்தின கரண்ட் இல்லாத நேரங்களில் பயன்படுத்தின அந்த குப்பி விளக்கை வச்சு தான் நாங்கள் மேனேஜ் பண்ணினாங்க. அதை தாண்டி இப்போ வந்து ரெண்டு மணி நேரம் தான் கரண்ட் இருக்குமென்னு சொல்கிறாங்க. அதில் உண்மையான விளக்கம் தெரியாது. எத்தனை மணி நேரம் இல்லை நீடிக்குமா இல்லை தடைப்படுமான்னு சொல்ல தெரியாது. வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு கவரேஜ் இல்லை. கவரேஜ் நெட்ஒர்க் இருந்தால் தான் வீடியோ அப்லோட் பண்ணலாம். அது ஒரு பிரச்சனை. அதெல்லாம் நான் வீடியோ வராத காரணம். சரி, அப்போ வீடியோக்குள்ளே போவோம்னே.
அடிக்கிற மழைக்கு ரெண்டு பேர் முடியும். மழையை பாருங்க.
மழை பெய்யுது, வயலெல்லாம் ஃபுல்லாக தண்ணி நிற்கி பார்த்தீங்களா? காலையில் பிளேண்டியை குடிச்சிட்டு அப்படியே வயலுக்குள்ளே வந்து நான் பார்ப்போம்ண்டு. நான் கடும் மழை பெய்யுது தானே, அதால் தண்ணி வழிஞ்சு ஓடும், அதால் கொஞ்சம் அதை கட்டணும், அதுக்காக தான் வந்து நான். பாருங்க எப்படி தண்ணி நிற்கண்டு. இன்னும் கொஞ்சம் வந்தால் அப்படியே ரோட்டை மூடிடும், ரோட்டை தாண்டுற பண்ணீங்க, அப்படி தான் இருக்குது தண்ணி. பாருங்க எப்படி இருக்கு.
ஆத்து மட்டமும் அப்படியே நம்ம இந்த ரோட்டு மட்டம் அப்படியே ஒரே மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. ம் மீன் மீன் தாப்பா, அதுக்கு ஒரு மீன் ஒன்று பிடிச்சோம். காட் காட். ஏ விட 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 விட. ஆ போடு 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 விடு விடு. ஓடி ஓடி திடீர் பிடிக்கல.
ஆ விடு.
ஏன் உடச்சி போடுறோம்?
கடந்த கடவுள்
உப்புனே
காலையிலேருந்து நிறைய மழை பெஞ்சு கொண்டிருக்கு. எல்லா இடமும் வெள்ளம். கரையோரமெல்லாம் பக்கத்து வளவுகளெல்லாம் தாண்டு போய் கிடக்கு. இப்போ ஒரு இடம் வெளிக்கிடையும் இல்லை, ஒரு இடம் போயும் இல்லை, வரையும் இல்லாது வீட்டோட இருக்கிற வேலையாக இருக்குது. காற்றடிச்சு கொண்டு இருக்குது. வெளியில் அடுப்பு மூட்டையும் இல்லை, ஒன்றும் செய்யவும் இல்லை. அதனுடைய பிளேன் குடிக்கிறதுக்காக கிழங்கு கொஞ்சம் வேண்டி அவிக்கும். எங்களோட மாமரத்தில் நிறைய மாங்காய் கொட்டிட்டு அள்ளி வச்சிருக்கேன். அதில் ஒரு மாங்காயை வெட்டி அவிக்க போகிறோம்.
நாங்கள் இப்போ போய் பார்த்து வந்தாங்க, வெள்ளத்தை பார்த்து வந்தாங்க.
ஓ, ரோட்டெல்லாம் தாண்டு போய் கிடக்கு. பக்கத்தாலையும் போய்க்கல நிலவரமாக இருக்குது.
இந்த பக்கம் இந்த கிழங்கு அவியுது, கிளம்ப அந்த புளிக்கடை கூடாது
அடுத்த பக்கம் மாங்காயும் புளிக்கடையிறதுக்கு மாங்காயும் கொச்சிக்காயும் அவிய வச்சுக்கோம்.
கிழங்கு அவிஞ்சுக்கிட்டு இருக்கு.
என்னம்மா கிழங்கு வாங்கிட்டா
ம் கிழங்கு அவிஞ்சு இறக்கப்படும். ம் தண்ணியை கொஞ்சம் கொட்டு கொட்டு
படிக்கல. இது எனக்கு மட்டும் தான் காணப்பட்டு.
மாங்காய் அவிஞ்சு கொண்டு அவியணும், இன்னும் கொஞ்சம் அவியணும்.
வேணும் என்ன மாங்காய் வாங்கினோடனே இப்போ என்ன இது? இது என்ன தேங்காய் போய் போட்டு
தேங்காய் வெங்காயம் கொஞ்சம் போட்டு மாங்காய் நல்லா கடைஞ்சி போட்டு அப்புறம் இதையும் போட்டு கடைஞ்சி இறக்குறோம்.
ம் அவ்வளோ புளிக்கடை சரி.
ஓ ரெடி.
அதுக்கு புளி மாங்காய் சரி. ஆமாம்,
ம் கொஞ்சம் அவியணும்.
இது ஃபுல்லாக அப்படியே கடையை வேணுமா?
தேங்காய் வெங்காயமும் போடப்படும். விரும்பினா போடலாம். தேங்காய் பூ விரும்பாமல் விருப்பம் இல்லாதவர்கள் சும்மா புளியை கடைஞ்சி சாப்பிடலாம். மாங்காயை கடைஞ்சி தேங்காய் போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குன்றதுக்காக
என்ன முடிஞ்சாம்மா?
இறக்க போகிறோம். கொஞ்சம் நல்லா கடை வச்சுட்டு மாங்காயெல்லாம் எல்லாம் இறக்கி வைக்க.
ம் ரெடி. புளிக்கடையிலும் கிழங்கு அவியலும் ரெடி. கிழங்கு அவியலும் அதோட புளிக்கடை இல்லைம்மா.
ம்
அம்மா எல்லாம் செஞ்சிருக்கா. கனகாலத்துக்கு பிறகு எப்படியும் ஒரு எங்களை எத்தனை வருஷம் வரைக்கும் கொண்டு தெரியும் எனக்கு இப்படி செஞ்சு சாப்பிடணுமா? எப்போ இந்த கடை எனக்கு
நிறைய நாள் இருக்கும் போல.
நாலு காலம் வருஷம் இருக்கும் பாருங்க அப்படியே.
ம் இன்றைக்கு அடித்த காற்றுல நிறைய மாங்காயும் கொட்டு கிடந்தது.
ம் ம்
அதெல்லாம் கிட விட்டு இந்த மாங்காயம் அந்த பெரிய மாங்காயம் கடைஞ்சிருக்கும்.
அடுத்த ஊர் கிழங்கு பாருங்க எப்படி இந்த அமைஞ்சிட்டு பாருங்க.
கிழங்காவி என்று சொல்கிறது நாங்கள் வீட்டை சாப்பிட்டு எங்கள் ஞாபகம் ஒன்று இருக்குது. எப்படின்னு சொன்னால் எங்களை வீட்டை ஒரு சின்ன குடில் ஒன்று இருந்தது. அந்த குடிலுக்கு மட்டை கட்டுறோம்டா கிழங்கு வச்சு புளி கடை வாங்கினோம். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
அந்த நேரம் மற்ற கிட்ட வான் வாங்கி சம்பல் போடுவாங்க, இல்லாட்டி கிழங்க வச்சு புளி கடைஞ்சி கொடுப்பாங்க.
ம் ம் குறைவு.
இப்போ அதெல்லாம் குறைஞ்சு.
வேலிக்கு மட்டை கட்டுறதுனாலும் சரி, நான் வீட்டில் என்ன ஒரு சின்ன ஒரு வேலை இருந்தாலும் சரி, கட்டாயம் கிழங்கு அவியலும் அந்த புளிக்கடையிலும் செய்வாங்க.
ம்.
இப்போ அதிகமாக சாப்பிட்ற குறைவு எல்லோரும். இப்போ நாங்கள் எங்கே மழை அடிக்குள்ளே சுட சுட சாப்பிட்டா நல்லா இருக்குன்றதுக்காக தான் மக திடீர்னு கிழங்காய் போன்ற ஐடியா வந்து என்னம்மா.
ஓ.
அதாண்டு நிறைய நாள் வீடியோவும் போடலை நான். சரியான மழை, அடமழை. இப்போ ரெண்டு சொல்கிறது, இப்போ இங்கேருந்து இப்போ வெளிக்கிடத்துக்கு போயிடலாம் இருக்குது. எங்களை ஊர்லேருந்து பக்கத்து ஊருக்கு போயிடலாம்.
ம்.
நம்ம குளஞ்சிக்குடி போய் கூட இல்லாமல் இருக்குன்னு.
ம். வெளியில் வச்சு சமையல் எல்லாம் செய்யறது கஷ்டமாக கிடக்கும்.
ம் ம்
அதால் வீடியோ வந்து ரெண்டு மூணு நாளாக போடல.
இப்போ நான் போய் பார்த்து வந்தேன் நான் வெள்ளம் எப்படி இருக்குண்டு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அடமழைக்குள்ளேயும் நாங்கள் இப்போ கிழங்கு சாப்பிட்றதே கடும் கஷ்டமாக இருக்குது. கேஸில் ஆமாம் சமைச்ச வேண்டிங்க.
ம்.
சரி, எப்படி இருக்குமா கிழங்கு அவியல்?
அவ்வளோ.
ம் புளிக்கடையெல்லாம் எனக்கு வித்தியாசமாக இருக்குது.
ம்.
இப்போ கிழங்குகளை விட இதுக்கு வேறு என்ன வச்சு சாப்பிடலாம்? அந்த புளிக்கடையில் பானோட சாப்பிடலாம். அந்த புளிக்கடையில் கிழங்கு இல்லாமல் சோத்து சாப்பிடலாம்,
கிழங்கு தானே இல்லை அது புளிக்கடை. சோத்தோட சாப்பிட்ற என்ன மாதிரி தெரியும். நான் ஒரு நாள் சோத்தோட சாப்பிடல.
சாப்பிடுறேன்.
ம்.
ம் அப்போ எங்களை மட்டக்களப்பு ஸ்டைலில் புளிக்கடையிலும் கிழங்கும் விரலவர் நீங்களும் ஒரு விதம் ட்ரை பண்ணி பாருங்க இந்த மழை காலத்தில். சரி, வரணுமா?
வெளியிடங்களில் மாங்காயெல்லாம் கறி சமைப்பாங்க.
ம்
நம்மளை பகுதியில் சமைக்கிறதெல்லாம் குறைவு. நம்ம எப்படியான கறிக்கு போட்டு சமைப்போம்.
கறி ம்
கறி இந்த சொதியல் அப்படி வந்துட்டுனா மற்றது உப்பவியல் வைப்போம். உப்பு மாங்காய் அடைஞ்சி மீன் போட்டு
மாங்காய் உடனே மீன் போட்டு.
அப்போ இப்படி இப்படி செய்வோம்.
அதிகூடிய மழை வீழ்ச்சி நம்மளோட இடங்களில் பதிவாக கொஞ்சம் சேஃபாக இருங்க. குழந்தை பிள்ளைய வச்சுக்கிறவங்க கட்டாயம் வீட்டில் கொஞ்சம் சேஃப்டியான இடங்களில் போய் இருந்து கொள்ளுங்க. இப்போ நாங்களும் அதான், இப்போ எங்களோட தம்பி இருக்கிறதால கொஞ்சம் அவதானமாக தான் நாங்கள் இருக்கணும். இப்போ அம்மா கொஞ்சம் காலையில் வந்து நாங்கள் சும்மா அம்மா பார்க்குறதுக்கு ரொம்ப அதான்.
ம். ம்.
இப்போ நாங்களும் போகிறோம், வீட்டை போக தான் வழி கிளம்புறோம். கட்டாயம் கொஞ்சம் அவதானமாக எல்லாருமே சேஃப்டியாக இருங்க. சரி, வேறு ஒன்றும் இல்லை, நாங்கள் இதுடன் எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களை வந்து விடைபெறும் நான் உங்கள் லிங்கா. பாய்.